தேடுகிறவன் கர்த்தரை ஜெயிப்பான். இந்த வேர்டு சொல்றதுக்கு பயமா இருக்கு, ஆனா ஆவியானவர் சொல்ல வைக்கிறார். ஆண்டவர் அதுதான் விரும்புறார், அதுதான் விரும்புறார். யாக்கோபு ஜெயிக்க வச்சார்ல. யாக்கோபை யாபோக்காற்றின் கரையில என்ன சொன்னார்? நீ தேவனையோடும் மனுஷனோடும் போராடி நீ ஜெயிச்சுட்ட யாக்கோபே. ஆமா, எனக்கு ஆரம்பத்தில் இது புரியவே இல்லை. அதுக்கப்புறம் என் மூத்த பொண்ணு ஜாஃபியா கூட யாருக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த் ஜாஸ்தி பாப்புமான்னு விளையாடும். விளையாடும் போது நான் இதுவரை அவள்கிட்ட ஜெயிச்சதே கிடையாது. அவன் என்ன ஜிம்முக்கா போயிட்டு வாரா? இல்ல, எனக்கு அவளை ஜெயிக்க வைக்கிறதெல்லாம் இப்படி பண்ணும்போதுதான் ஆண்டவர் வந்து, இப்ப தெரியுதா யாக்கோபு எப்படி ஜெயிச்சான்னு? எஸ், உங்களாலதான் ஜெயிச்சான். ஹல்லேலூயா, ஆமென். அவர் நல்ல தகப்பனுங்க, அவர் நல்ல தகப்பன். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அவர் சொல்லணுங்க, உன் கண்களை என்னை விட்டு திருப்பு, அவைகள் என்னை வென்றது. 8:5 வாசிங்கள்.
தன் நேசர் மேல் சார்ந்து கொண்டு வனாந்தரத்திலிருந்து வருகிற இவள் யார்?
அவ ஜெயிச்சுட்டான். ஜெயிச்சவா இப்போ அப்படியே மேக சாய்ந்துட்டு ஆமென். ஓ, இந்த தேடல் அப்படி ஒரு ஜீவ மார்க்கத்தை நமக்கு சிலுவையில உண்டு பண்ணி இருக்கிறார். எனக்கு நீங்க தான் வேணும், இயேசு வேணும் என் ஜீவிதத்தில், இயேசு வேணும் ஓரோ தினமும் இயேசு வேணும் என் அந்தியம் வரை பிரியனே வேணும். நீரில்லாத நாளெல்லாம் நாளாகுமா, நீரில்லாத நாளெல்லாம் எனக்கு நீங்க தேவைப்பா. அப்படி கைகளை உயர்த்தி உயிரின் ஊற்றேன்னு சொல்லுங்க. உயிரின் ஊற்றே நீர்தானே, உண்மையின் வழியே நீர்தானே. I need you, Jesus. உறவின் பிறப்பே, உறவின் பிறப்பே, ஆமென், என் உள்ளத்தின் மகிழ்வே, ஆமென். Glory.
மகிழ்வே நீதான்.
ஆமே ஆமே ஆமே. உண்மையாய் தேடுகிறவர்கள். ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன், நேரம் அதிகம் போனதுனால. இந்த எலியா கூட எலிசா இருப்பார் பாருங்க. எலியா என்ன சொன்னாலும் செய்வார், ஒரு காரியத்தை தவிர. இந்த காரியத்தை எலியா என்ன சொன்னாலும் செய்ய மாட்டார். மீதி எல்லாவற்றையும் எலிசா செய்வார். தண்ணி ஊத்து, தண்ணி ஊத்துவார். எல்லாத்தையும் விட்டுட்டு வா, விட்டுட்டு வருவார். எதை மட்டும் செய்யல தெரியுமா? நீ இங்கே இரு, நான் போயிட்டு வரேன்னு போனார் பாருங்க, விட்டவே இல்லை. எலியா எடுத்துக்கொள்ளப்படுகிற செய்தி எலிசாவுக்கும் தெரியும். எலிசாவுக்கு மட்டுமல்ல, பெத்தேல், எரிகோ, யோர்தானில் இருக்கிற தீர்க்கதரிசிகளின் புத்திரர் எல்லாருக்குமே தெரியும். ஆனா எல்லாரையும் எலியா, நீங்க அங்க இருங்க, நீங்க இங்க இருங்க, நீங்க இங்க இருங்க, எல்லாரும் இருக்கிறாங்க. எலிசா மட்டும் அதை கேட்கல. இதான் நேச பிடிவாதம். வேற என்ன சொல்லுங்க, நான் செய்யறேன். உங்களை விட்டுட்டு நீங்க என்ன விட்டுட்டு போறது அது வேண்டாம். நீ இரு. என்ன ஆண்டவர் வந்து பெத்தேல் மட்டும் போக சொல்றார், நானும் வரேன், நானும் வரேன். அங்க வந்து நீங்க இரு, ஆண்டவர் என்ன எரிகோ போக சொல்றார், நானும் வரேன். அங்க தீர்க்கதரிசி புத்திரர்லாம் இருக்கிறாங்க, அவர் சொல்லிட்டார்ல, இருந்துருவோம். இந்த நேசம் இருக்குல்ல, இது வந்து எல்லா பிரமாணத்தையும் தாண்டினது. என்ன வேணாலும் செய்வார், இதை மட்டும் செய்ய மாட்டார். மோசே கிட்ட சொல்றார், உனக்கு கானான் கிடையாது. ஓகே ஆண்டவரே, ஓகேண்டார். மோசே கேட்டு கேட்டு பார்த்தார், உனக்கு கானான்லாம் கிடையாது, ஓகே. இப்போ ஆண்டவர் சொல்ற, ஆண்டவர்கிட்ட கேட்கிறான், மகிமையை பார்க்கணும். அப்படிலாம் பார்க்க முடியாது, பார்த்தே ஆகணும். கானான் கிடையாதுக்கு ஓகேன்றாரு. கர்த்தரை பார்க்க முடியாதுன்னு ஓகே சொல்லல, நிக்கிறாரு. வயசான கிழமை எப்படியா? அதெல்லாம் தெரியாது. நான் எனக்கு பார்த்தாகணும், எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு பார்க்கணும். நீ பார்த்தா உயிரோடு இருக்க மாட்டேன், பரவாயில்ல, நான் பார்க்கணும், நான் பார்க்கணும். சரி மோசே வா, என்கிட்ட ஒரு இடம் இருக்கு, என் பின்னாடி தான் காட்டுவேன்ல, அது எங்கேயோ எனக்கு பார்க்கணும். பின்னாடி காட்டுவேன் தான் கூட்டிட்டு போய் காட்டிட்டார் மொத்தமா. ஆரோன்ட்ட சொல்ற, அவன் என் சாயலை காண்கிறான் அப்படி. காணான் இல்லைன்னதும் விட்டுட்டான். கர்த்தர் இல்லைன்னதும் விடல, இவங்களை தான் தேடுறாரு.
எனக்கு நீங்க கானான் தருவேன்னு சொன்னீங்கல்ல ஆண்டவரே, தரலி ஆண்டவரே, தரல, இப்ப என்ன பரவாயில்ல ஆண்டவரே, நீங்க இருக்கிறீங்களா ஆண்டவரே. விட்டவே மாட்டாரு. நமக்கு கானான் இல்லைன்னதும் நம்மளே கர்த்தரை விட்டுட்டு போறோமே. நான் சொல்றது எழுத்தின்படியான கானான். குளோரி. அவன் நிக்கிறான் பாருங்க. வேற என்னன்னு சொல்லுங்க. எஸ் மோசே, நீ எல்லாம் என்ன பார்க்க முடியாது. மோசே ஃபர்ஸ்டே பிளான் பண்ணது. மோசே முதல் முதல்ல ஆண்டவர்கிட்ட வரும்போது அவன் எல்லாம் எடுத்து வாசிக்க நேரம் இல்லை, அதை ஒரு பாயிண்டா வச்சு 10 நிமிஷம் பேசணும்னு நினைச்சேன், டைம் ஆயிட்டு. வரும்போது மோசேட்ட சொல்ல, என் கிட்ட வராத. நான் அப்பவே டிசைட் பண்ணிட்டேன், நான் என் கிட்ட வரக்கூடாது, உங்களை வச்சே வர வைக்கிறேன் ஆண்டவரே. அதே மோசே 24வது, நான் இப்ப சொல்றது 3வது அதிகாரம், 24வது அதிகாரத்துல கர்த்தர் சொல்றாரு, எல்லாரும் நில்லுங்க, மோசே மாத்திரம் என் கிட்ட வரலாம். 24:2 வர வச்சுட்டார்ல. இதுதான் பிடிவாதம். என்ன அவர் கிட்ட வரக்கூடாதுன்ட்டாரு. அவர் என்ன வர வைக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும்? அவனுடைய போக்கஸ் ஃபுல்லா அதுலதான் இருக்கு. 3வது அதிகாரத்துல ஆண்டவர் சொல்றார், நீ நிக்கிற இடம் பரிசுத்த பூமி, நீ கிட்ட வராத. அப்படி சொன்னத மோசே தன் கைகளாலே தன் முகத்தை மூடிக்கொண்டான். தள்ளி நிக்கிறான், தன் கைகளால் தன் முகத்தை மூடிக்கொள்ளுகிறான். அப்ப அவன் முகத்தை மூடுறதுக்கு அவனுக்கு யாருடைய கை யூஸ் ஆச்சு? அவனுடைய கை. 33வது அதிகாரத்துல ஆண்டவர் சொல்றார், என் அண்டையில் ஒரு இடம் உண்டு, அங்கே வந்து நில்லு, கன்மலை வெடிப்பிலே வைத்து என் கரத்தின் நிழலினாலே நான் உன்னை மூடுவேன். நீ நெருங்க நெருங்க நெருங்க, உனக்கு உதவுவது உன் கை அல்ல, உனக்கு உதவுவது பரலோக கரம். நல்ல கைகளை தட்டி. தூரமா இருக்கிறவனுக்கும் பக்கத்தில் இருக்கிறவனுக்குள்ள வித்தியாசம். அந்த வசனத்தை வாசிங்க. 33:20
23.
வாசிங்க. 22.
என் மகிமை கடந்து போகும்போது நான் உன்னை இந்த கன்மலையின் வெடிப்பில் வைத்து நான் கடந்து போகும் மட்டும் என் கரத்தினால் உன்னை மூடுவேன்.
நான் கடந்து போகும் மட்டும் என் கரத்தினால் ஆமென். 3:6 சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் தன்முகத்தை மூடிக்கொண்டான். ஆமென். இங்க சொல்றாரு, இங்க பாரு, உன் கை இல்ல, என் கை. குளோரி. ஆமென். ஹல்லேலூயா. இந்த பிடிவாதம் உள்ளவங்களுக்கு தான் கர்த்தருடைய கரம் உறுதியா இருக்கும். ஆமை, இவங்களை கர்த்தர் விடவே மாட்டா, விட்டு கொடுக்கவே மாட்டா. ஐயோ, எனக்கு ரொம்ப நேரம் இந்த கோலை தூக்கிட்டு நிக்க முடியலையாப்பா, என் கையெல்லாம் வலிக்குதே, ஆரோனும் ஊரும் எப்பவுமே நிக்க மாட்டாங்களே. மோசே, நீ அதெல்லாம் தாண்டி வந்துட்ட மோசே, இனி உனக்கு தேவை உன் கரம் அல்ல, இனி உனக்கு தேவை என் கரம், என் கரம்.
ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். தேடணும். ஜெபம் பண்ணலாமா? கண்களை மூடி. ஹல்லேலூயா. இன்னும் உம்மை ஒரு 2 நிமிஷம் நேரம் போயிட்டு 2 நிமிஷம் ஜெபம் பண்ணி ஆமென் முடிக்க விரும்புறேன். ஆண்டவரே, எனக்கு அதை தேடுகிற இருதயத்தை தாங்கப்பா. அப்படி கேட்கிறவங்க உங்க வலது கரத்தை உயர்த்து. ஆண்டவரே, ஒரு ஏமாற்றம் வரும்போது விட்டுறேன், சோறு வரும்போது விட்டுறேன், ஜெபத்துக்கு பதில் இல்லைன்னதும் விட்டுறேன், மனுஷங்களால காயம் ஏற்படும் போது விட்டுறேன், நஷ்டங்கள் வரும்போது விட்டு விடுகிறேன். அதையும் தாண்டி ஒரு சூலேமியாள் தன் கண்களால் உம்மை வென்றாள் என்றால், ஆண்டவரே, தேடுற காரியத்துல நான் பின் வாங்கிறவே கூடாதப்பா. தேடுற காரியத்துல நான் பின் வாங்கிறவே கூடாது, நான் விட்டுற கூடாதப்பா. என்ன காயம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும், ஆமென், என்னை காண்கிறவர்கள், என்னை காண்கிறவர்கள் உம்முடைய நேசம், உம்மை குறித்த தேடல் அவர்களுக்கு உண்டாகத்தக்கதாய் ஆண்டவர் என் இருதயத்தை மாற்றுவீராக. ஒன்றை நான் கேட்டு அதையே நாடுவே. இந்த காலை வேளையில ஆண்டவர் எனக்கென்று உதவ ஒரு கரம் இல்லையேன்னு யாராவது ஃபீல் பண்றீங்களா? கர்த்தர் சொல்றார், நீ என்கிட்ட வந்துட்டேன்னா உனக்கு என் கரம் இருக்கு, உனக்கு என் கரம் இருக்கு, உனக்கு என் கரம் இருக்கிறது உனக்கு. எப்போதும் ஆரோனும் ஊரும் பக்கத்துல நிக்க மாட்டாங்க மோசே, ஆனா நான் இருப்பேன் மோசே. நீ சீனாய் மலையில் ஏறும்போது, ஒரே பர்வதத்தில் ஏறும்போதானாலும் சரி, சீனாய் மலையில் ஏறும்போதானாலும் சரி, உன்னுடைய ஓட்ட முடிவு பிஸ்கா கொடுமுடியில் ஏறும்போதாலும் சரி, உன்னுடைய ஆரம்பம் முதல் உன்னுடைய முடிவு வரை மோசே நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன். மோசே இருக்கிறவராகவே. ஆண்டவரே விட்டுறக்கூடாது. ஆமென். ஒரே ஒரு ஜெபத்தை சொல்லுவோமா? ஏசப்பா, நான் உம்மை தேடுகிறவனா இருக்கணும், உம்மை தேட வைக்கிறவனா இருக்க கூடாதுப்பா. எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. நல்ல தகப்பனே, நன்றி. உம்முடைய திவ்ய பிரசன்னத்துக்காக நன்றி. எங்கள் மத்தியில கிருபையாய் எழுந்தருளி இருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவர். இந்த தேடுகிற இருதயம், நிறைய பிள்ளைங்க இருக்கிறாங்க, வாலிபர்கள் இருக்கிறாங்க, பெரியவங்க ஆண்டவர், முதிர் வயதுடையவங்க இருக்கிறாங்க. அந்த முழு இருதயத்தோடு தேட வைங்கப்பா. தேடுகிறவன் கண்டடைவான். என்னை எவன் கண்டடைகிறானோ அவன் ஜீவனை கண்டடைகிறான், அவன் தயவை பெறுகிறான்.